Pandian Store சீரியலை பொறுத்தளவு இன்னைய எபிசோட ஒரே சென்டிமெண்டா கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம senthil pandiyan ஐ எதிர்த்து பேசுனதுனால gomathi பயங்கர கோவத்துல இருக்கிறாங்க. pandiyan ஐ நினைச்சு ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. senthilும் இப்படி எதிர்த்து பேசிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு pandiyan உம் ஒரு பக்கம் வருத்தப்பட்டுக்கிட்டு அவர் மாட்டுக்கும் போயிட்டாப்ல. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பழனிக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு சக்திவேல் முத்துவேலு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவனை உடனே அங்கிருந்து கிளம்பி இங்க வர சொல்லுங்க, ஒரு பிசினஸ பார்க்க சொல்லுங்க, உடனே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். அதை விட்டுட்டு அந்த மளிகை கடையில போயிட்டு பொட்டெல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தானா அவனுக்கு யாரு பொண்ணு கொடுப்பா அப்படின்னு, அவன் வந்தானா நாங்க என்ன பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் gomathi அதே ஃபீலிங்ல தான் ஈவினிங் வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. மீனாவும் வேலைக்கு போயிட்டு வந்து அத்தையா இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சதுதான் gomathi டக்குன்னு இது எல்லாத்துக்கும் காரணம் நீதான், நீதான் உன் வீட்டுக்காரர் senthilல தூண்டி விட்டு அவருக்கு எதிராக பேச வச்சுட்ட அப்படின்னு டக்குன்னு நம்ம meena மேல பழிய தூக்கி போடுறாங்க gomathi. இது யாருக்குமே பிடிக்கவே இல்லை. thangamayilா இருக்கட்டும், raajiயா இருக்கட்டும், மீனாவுக்கு சப்போர்ட் பண்ண வந்தா நீங்க எல்லாருமே சேர்ந்து இந்த குடும்பத்தை பிரிக்க பாக்குறீங்கல்ல அப்படின்னு பழிய தூக்கி 3 பேத்து மேலையும் gomathi போட்டுட்டு போயிடுறாங்க. இதனால அவங்க 3 பேரும் பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் கிச்சன்ல 4 பேரும் ஒன்னா உட்காந்து சமைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது யாருமே பேசவே இல்லை. அங்க அரசி வந்து ஏன் எல்லாம் இப்படி மௌனம் விரதம் மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க கடைசியா நடந்த ப்ராப்ளம் எல்லாத்தையுமே மாத்தி மாத்தி ஒவ்வொருத்தவங்களும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. gomathi நான் ஒரு கோவத்துல அப்படி சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான கான்வர்சேஷன் தான் இன்னைய எபிசோட்ல போய்கிட்டு இருக்கு. ஸோ நாளைக்கு என்ன நடக்கும், மறுபடியும் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க. இதுதான் நடக்க போகுது. வெயிட் பண்ணி பாருங்க.